ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மறுபிறவி எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எங்கே நடக்கும்ன்றதை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். மறுபிறவின்றது ஏற்கனவே ஒரு எபிசோட் போட்டிருக்கேன். அதை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு புரியும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ரைட் சைடில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கும் ரெகுலராக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபிறவின்றது ரெண்டே ரெண்டு கேட்டகரிகளுக்கு மட்டும் மறுபிறவி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று கொடூரமான வில்லன், இன்னொன்று ஆசை நிராசை. இந்த ரெண்டு கேட்டகரியில் மட்டும் இருக்கிறவங்களுக்கு மறுபிறவி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு கேட்டகரியும் எப்படின்னா, இறந்த காரியம் முடிஞ்சு மூணாவது நாளில் கடவுள் வந்து அண்டர்டேக்கிங் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறாரோ, எப்போ வந்து வெளியிடுறாரோ, எப்போ மறுபிறவி கொடுக்குறாரோ அது அவர் கையில் தான் இருக்குது. மூணாவது நாள்லேருந்து மறுபிறவி ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இந்த ஆசை நிராசை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு காரியம் முடிஞ்சு மூணாவது நாள்லேருந்து அவங்களுக்கு மறுபிறவி ஸ்டார்ட் ஆயிரும். கடவுள் மறுபிறவியை கொடுத்துருவாரு. இதில் மிக மிக முக்கியமானது என்னென்னா, அந்த மறுபிறவி எங்கே நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. ஒன்று ஆஸ்திரேலியாவில் நடக்கலாம், இல்லை இந்தியாவில் நடக்கலாம், இல்லாட்டி அமெரிக்காவில் நடக்கலாம். இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தான், எங்கேயாவது ஒரு இடத்துல மூலையில் நடக்குமே தவிர யாருமே அதை கணிக்க முடியாது, பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு சிலருக்கு அந்த இவர் பாடுறா, இவர் வந்து இவரை மாதிரியே இருக்கார் பாடுறா அப்படின்னு யாராவது ஒரு சிலருக்கு நினைக்கிற மாதிரி அது நடக்குமே தவிர எல்லாத்துக்குமே அது வந்து தெரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடவுள் அந்த மாதிரி தான் மறுபிறவி கொடுப்பாரு. இப்போ எனக்கு மறுபிறவி இருக்குன்னா, எங்கே எனக்கு ஆசை நிராசை ஆயிருக்கு. எங்கள் அம்மா அப்பா நிறையா, எனக்கு அம்மா அப்பாவை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நிறைய ஆசைகள் இருந்தது. அதெல்லாம் ஆசைகள்லாம் நிராசை ஆயிடுச்சு. அந்த ஆசை நிறைவேறதுக்காக எங்கள் அம்மா அப்பா எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்துட்டாங்க, பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மரணம் வந்ததுக்கப்புறம் அடுத்த இந்த பதிமூணு நாள் காரியத்துக்கு அப்புறம் எனக்கு நான் அவங்களுடைய வயிற்றுல நான் மறுபடியும் பிறப்பேன். பிறந்து என்னுடைய ஆசை அந்த மறுபிறவியில் நிறைவேறும். அது இந்த மறுபிறவின்றது அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம், காரியம் முடிஞ்சு மூணாவது நாள்லேருந்து மறுபிறவி ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து உங்களுக்கு இந்த மறுபிறவியில் ரெண்டே ரெண்டு கேட்டகரி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த ரெண்டு கேட்டகரியில் இந்த கொடூரமான வில்லன்கள்லாம் யார் யார், இந்த ஆசை நிராசை இதெல்லாம் யார் யாருக்கு இருக்குன்றது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye from.